أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد أرسلنا موسى بآياتنا وسلطان مبين إلى فرعون وملئه فاتبعوا أمر فرعون وما أمر فرعون برشيد. يقدم قومه يوم القيامة فأوردهم النار وبئس الورد المورود. وأتبعوا في هذه لعنة ويوم القيامة بئس الرفد المرفود. ولقد أرسلنا موسى بآياتنا وسلطان مبين. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஃபிரௌனிடம் தெளிவான ஆதாரங்களையும் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு நாம் அனுப்பினோம். இலா ஃபிரௌன மலைஹி, ஃபிரௌனிடமும் அவனுடைய கூட்டத்தாரிடமும் மூசாவை நாம் அனுப்பினோம். ஆனால் ஃபத்தபஉ அம்ர ஃபிரௌன், ஃபிரௌனுடைய கட்டளைகளைத்தான் அவர்கள் பின்பற்றினார்கள். வமா அம்ரு ஃபிரௌன பிரஷீத், ஃபிரௌனுடைய அந்த கட்டளைகள் எல்லாம் நேரான வழியை அது காட்டவில்லை. யக்துமு கௌமஹு யௌமல் கியாமத்தி வஅவ்ரதஹும் நார் வபிஸல் விர்துல் மவ்ரூத். ஃபிரௌன் அந்த சமுதாயத்தில் முன்னோடியாக இருக்கின்றார். எனவே நரகத்தில் நரகத்திற்கும் அவன்தான் முன்னோடியாக அந்த சமுதாயத்திற்கு இருப்பான். வழிகளில் மிக கெட்ட வழி நரகம் நரகம்தான். வஉத்பிஉ ஃபீ ஹாதிஹி லஅனத வ யௌமல் கியாமா, இந்த உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ்வுடைய சாபம் அவர்களை தொடரும். பிஸ ரிஃப்துல் மர்ஃபூத், வழங்கப்படுகின்ற கூலிகளில் மிக கெட்ட கூலி நரகம்தான். இந்த வசனங்கள் பதினொன்றாவது அத்தியாயத்துடைய தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது ஆகிய இந்த மூன்று வசனங்களிலும் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாறுகளை அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். இதற்கு முந்தைய நபிமார்களை பற்றி நாம் பார்த்தோம். ஷுஐப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள், லூத் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இவருடைய வரலாறுகளை எல்லாம் சொல்லிவிட்டு அடுத்ததாக மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாறை அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகின்றார். ஃபிரௌன் மிகப்பெரிய ஒரு அநியாயக்கார அரசனாக அந்த மக்களை அடிமைப்படுத்தி கொடூரமான வேலைகளை எல்லாம் வாங்கி கொண்டிருந்தான். அந்த மக்களிடமிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி பனி இஸ்ரவேல் என்ற சமுதாயத்தை விடுதலை அடைய விடுதலை வாங்கி அந்த சமுதாயத்தை சுதந்திரமான ஒரு சமுதாயமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறை தூதராக அனுப்பப்படுகின்றார்கள். ஆனால் ஃபிரௌனிடமிருந்து அவன் விடுதலை வாங்க வேண்டும் என்றால் அவ்வளவு சீக்கிரமாக எளிதாக வாங்கிவிட முடியாது. அவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு மனிதன்.
அப்ப அல்லாஹ் என்ன செய்தான்? மிக தெளிவான பல ஆதாரங்களையும் அத்தாட்சிகளையும் அனுப்பி கொடுத்து ஃபிரௌன்ட்ட போ, ஃபிரௌன்ட்ட போய் அத்தாட்சிகளை காட்டு, நீ கடவுள் இல்லை, ஏன்னா அவன் சொல்லிக் கொண்டுதான் அல்லவா, நான் தான் கடவுள் இருக்கிறான், நீ சொல்லக்கூடிய கடவுள் கூட இருக்கிறான், ஆனா எல்லா கடவுளுக்கும் நான் தான் பெரிய கடவுள், ஆனா ரப்புக்குமல் அழா. அப்ப நீ கடவுள் இல்லப்பா, எவரும் கடவுள் இல்லை உலகத்தில், கடவுள்ங்கிற தன்மை எவருக்கும் கிடையாது, அந்த ஆற்றலும் அதிகாரம் ஒரே ஒருவனுக்கு தான் இருக்கின்றது அப்படிங்கிற செய்தியை சொல்லு, ஆதாரத்தோடு சொல்லு. பல வசனங்களில் அல்லாஹ் அதை குறிப்பிடுகின்றான். அவர்கள் என்ன செய்தார்கள்? தன்னுடைய கையில் இருந்த தடியை கீழே உடைத்தார்கள், பிரம்மாண்டமான பாம்பாக மாறுகின்றது. அதே போன்று தன்னுடைய கையை தன் பாக்கெட்டிலிருந்து எடுக்கும் பொழுது ஒரு பிரகாசம் அந்த கையிலிருந்து வெளிவரும். இந்த மாதிரி அத்தாட்சியை கொண்டு போய் அவர் சொன்னார். சரி, அப்ப அந்த ஃபிரௌனுடைய ஃபிரௌன் திருந்தவில்லை என்றாலும் அந்த சமுதாயமாக திருந்தணும்ல. உண்மையிலேயே மூசா கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த அத்தாட்சியை எவராலும் ஒன்றும் செய்ய முடியாது. இது ஒரு அற்புதமான அத்தாட்சியாக இருக்குது. இது சாதாரணமான விஷயம் என்று சொல்ல முடியாது, சூனியம் அதெல்லாம் சொல்ல முடியாது, இது கற்பனை கேட்ட முடியாத ஒரு பெரு அத்தாட்சியாக இருக்குது அப்படின்ட்டு ஃபிரௌன் வேண்டாம் என்ன செய்யலாம், நம்பாமல் இருக்கலாம். அவனுக்கும் அல்லாஹ் பல அத்தாட்சிகளை வழங்கினான். ஆனால் அந்த சமுதாயத்தில் ஒருவர் கூட என்ன செய்யல, ஒரு மனிதர் கூட நேர்வழி பெற முடியும். அப்ப எல்லா மனிதர்களும் யாரை பின்பற்றினார்? ஃபத்தபஉ அம்ர ஃபிரௌன், ஃபிரௌனுடைய கட்டளை தான் பின்பற்றுகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் இவ்வளவு ஒரு அத்தாட்சியை காட்டிட்டார், கொஞ்சமா அவருடைய ஈமானுடைய உள்ளத்தில் என்ன இல்லை, எந்த மாற்றமும் ஏற்படும். அதான் அல்லாஹ் சொல்லிட்டான், வமா அம்ரு ஃபிரௌன பிரஷீத். ஃபிரௌனுடைய அந்த ஏவல், அந்த கட்டளை, அவன் சொல்லக்கூடிய எல்லா வழிமுறைகளும் கெட்ட வழிமுறைகளாக இருக்கின்றது, நேரான வழிமுறை இல்லை. இந்த வசனத்திலே அல்லாஹ் நமக்கு இன்னொரு பாடத்தையும் சொல்கின்றான். ஃபத்தபஉ அம்ர ஃபிரௌன், ஃபிரௌனுடைய கட்டளையை அவர்கள் பின்பற்றினார். உலகத்திலே அல்லாஹ்வுடைய கட்டளைகளை விட்டுவிட்டு வேறு எவருடைய கட்டளையை பின்பற்றினாலும் அடுத்த வசனத்திலே சொல்கின்றான், யக்துமு கௌமஹு யௌமல் கியாமத்தி வ அவ்ரத ஃபஅவ்ரதஹும் நார். இந்த உலகத்தில் எவரை பின்பற்றுகின்றார்களோ, எவரை தலைவராக ஏற்று பின்பற்றி வருகின்றார்களோ அவர்கள் நாளைக்கும் அவர்கள் தான் தலைவர்கள். எதற்கு தலைவர்கள் என்றால் நரகத்திற்கு தலைவர்களாக இருப்பார்கள். இல்லைங்களா? அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லும் பொழுது, ரப்பனா ஆத்திஹிம் லிஅஃபைன் ரப்பனா இன்னா அத்தஅனா சாதத்தனா வ குபரானா ஃபஅதல்லூனா ஸபீலா ரப்பனா ஆத்திஹிம் லிஅஃபைன் மினல் அஸாபி வலஅன்ஹும் லஅனன் கபீரா. சூரா அஹ்ஸாப். அல்லாஹ் அன்னைக்கு மறுமையில போய் நின்னுக்கிட்டு சொல்லுவாங்களாம், இறைவா இந்த தலைவர்கள் தான் எங்களை எல்லாம் வழிகெடுத்தார்கள், இந்த முன்னோர்கள் தான் எங்களை எல்லாம் வழிகெடுத்தார்கள், எனவே இவர்களுக்கு நீ என்ன செய், ஆத்திஹிம் லிஅஃபைன் மினல் அஸாபி, ரெண்டு வேதனையை கொடு இவங்களுக்கு, எங்களுக்கு ஒரு வேதனை போதும், இவங்களுக்கு ரெண்டு வேதனையை கொடு அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் சொல்றேன் சூரா ஆராஃப்ல அதை சொல்லும் போது, லிக்குல்லி லிஅஃபுன், எல்லாத்துக்கும் ரெண்டு அதாவது அவருக்கு இவருக்கு இல்லை, நீ அவர் பின்பற்றி போனில கொஞ்சம் சிந்திச்சிருக்கலாம்ல, இது யாருடைய கட்டளை, இந்த போற வழி சரியான வழியா தவறான வழியா என்பது. அப்ப இந்த உலகத்திலே வாழும் பொழுது நாளை மறுமையில் இன்னொருவர் நமக்கு என்ன செய்ய செய்ய மாட்டார், பரிந்துரை பண்ண மாட்டார். எவரும் பண்ண முடியாது. எவரை நாம் பின்பற்றி போயிட்டோமோ அவர் நரகத்திற்கு சென்றால் நாமும் அவர்களை பின்பற்றி பின்பற்றி என்ன செய்ய நரகத்திற்கு தான் போவோம். இப்ப யாரை பின்பற்ற வேண்டும்? இறை தூதர்களை பின்பற்ற வேண்டும். இதர் இறை தூதர்கள் கொண்டு வந்த அந்த கட்டளைகளை என்ன செய்யணும்? பின்பற்றினால் தூதர்கள் நிச்சயமாக எங்க போவாங்க? எங்க போவாங்க? சொர்க்கத்துக்கு தான் போவாங்க. அது அவர்களை பின்பற்றக்கூடியவங்க எங்க போவாங்க? சொர்க்கத்துக்கு போவாங்க. அதனால தான் நாம் வலியுறுத்துகின்றோம், நீங்க யாரையும் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பெரியவர், அவர் பெரிய இமாமா, அவர் பெரிய ஷேகு, அதெல்லாம் அங்க வேற நடக்காது மறுமையில. இது மாத்திரம் ஃபயக்தும் கௌமஹு யௌமல் கியாமத்தி, மறுமையில எவர் தான் இவர் முன்னோடியா இருப்பார். நபியை பின்பற்றினால் நபி முன்னோடியாக இருப்பார்கள். அந்நபியை விட்டு விட்டு அவர் இவர் என்று பெரியோர்களையும் இவர்களையும் ஊர் தலைவர்களையும் பின்பற்றினால் இவர்கள் எங்கே செல்வார்கள்? நரகத்திற்கு செல்வார்கள். நாம் பின்னாடி போயிட்டே இருப்போம் என்ற செய்தியை அல்லாஹ் என்ன செய்தார்? இங்கு பதிவு பண்ணிட்டார். ஆகையினால் வஉத்பிஉ ஃபீ ஹாதிஹி லஅனத்தஹு யௌமல் கியாமா, இந்த ஃபிரௌனுக்கும் ஃபிரௌனுடைய அந்த கூட்டத்தார்களுக்கும் இந்த உலகத்திலும் சாபம் தொடரும், நாளை மறுமையிலும் என்ன செய்யும்? சாபம் தொடரும். வபீஸல் மர்ஃபூத், அவருக்கு வழங்கப்படுகின்ற கூலிகளில் மிக கெட்ட கூலி இந்த நரகம் தான். எனவே அந்த நரகத்துக்கு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. சொல்றான்.